பார்க்க போகிறோம்னா நம்ம மாடி தோட்டத்து அத்திப்பழ செடியும் அப்புறமா வேறு என்னென்ன பழங்கள் பழுத்திருக்குது, பூக்கள் பூத்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ஓவரால் அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில்லையும் எங்கள் வீட்டு தோட்டம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து அத்திப்பழம் பழுத்துருக்குது. எங்களுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு அத்திப்பழம் வச்சு கிடச்சிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் வந்து அத்திச்செடி நம்ம இடத்து கிளைமேட்டுக்கு வாங்கி வச்சா வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட் இருக்கும். ஸோ வந்து அது அது உண்மை அப்படிங்கிறத காமிக்கிற விதமாக தான் நாங்கள் வந்து அப்பப்போ கிடைக்கிற ஹார்வெஸ்ட் வீடியோ நாங்கள் வந்து வீடியோ கவர் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கோம். ஒரு சில டைம் வந்து வீடியோ எடுக்க டைம் இருக்காது, பழம் நல்லா பழுத்துரும். ஸோ வந்து நாங்கள் வந்து பறிச்சிருவோம். இது வந்து கழுவிட்டு
ஏன்டி?
இங்கே பாருங்க, நல்லா பழுத்து கனிஞ்சு இருக்குது. நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
நீ தின்னான்னு சொல்லுடி.
சூப்பராக இருக்குது. ஏன்னா ரொம்ப வெயில் நேரம், நல்லா இனிப்பாக
அதனால நொண தாங்க முடியாம அவங்களே முதல்ல சாப்பிட்டுட்டாங்க.
நல்லா இனிப்பாக இருக்குது.
புழுவாதீங்க கலை. ம். அதையும் சாப்பிட்டு தரதுக்கு மன கஷ்டம் இருக்கும். ம்.
ஸோ நீங்களும் உங்கள் வீட்டு தோட்டத்தில் இதே மாதிரி அத்திப்பழ செடி வாங்கி வச்சு வளர்த்துனீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் மந்த்லலாம் வந்து காய் வர ஸ்டார்ட் ஆகிரும். அதுக்கு ப்ரூஃபு என்ன இருக்குது பாருங்கள். நல்ல வெயில் இருக்கணும். இந்த மாதிரி பெரிய பக்கெட் ஆர் கேனில் எதையா வச்சுட்டு காய்ந்த இலை சருகு, சாணி குப்பை, வெஜிடபிள் வேஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கனாலே போதும். இந்த மாதிரி ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கும். வெயில் கண்டிப்பாக வேணும், நல்லா தண்ணி கரெக்டாக இருக்கணும், ஃபெர்டிலைசரும் கரெக்டாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி கரெக்டான ஈல்டு கிடைக்கும். நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், உங்களுக்கு மட்டும் இப்படி காய்க்குது, நீங்கள் ஏதோ எக்ஸ்ட்ரா வேறு ஏதோ ஒரு ஃபெர்டிலைசர் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறீங்க. ஸோ வந்து நீங்கள் வேணால் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே சாணி உரம் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சாணி குப் சாணி உரம் தான். வேறு எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கொடுக்கல. நான் வந்து ரியாலிட்டியாக என்ன என்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத தான் நான் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு வைக்கும்போது ஃபுல்லாக வந்து காய்ந்த இலை சருகு வச்சு தான் வச்சுருப்பேன். நான் வச்ச வீடியோ காமிச்சிட்டு போட்டிருப்பேன், அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த காய்ந்த இலை சருகு எல்லாம் மக்கி வரும்போது இங்கே பாருங்கள், இதில் வந்து வெஜிடபிள் வேஸ்ட் போட்டிருக்கேன்.
ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு, வெஜிடபிள் வேஸ்ட்டு எல்லாம் கொடுத்துருக்கேன். இதுக்கு மேலே சாணி உரம் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் இது இன்னும் தாழும். தாழும்போது இன்னும் கொஞ்சம் இங்கே வந்து க்ளீன் பண்ணி வர வேஸ்ட்டை எல்லாம் எடுத்து போடுவேன். போட்டுட்டு அது மேலாப்பில் வந்துடும். அப்புறமா ஒருத்தங்க நிறைய பேர் சொன்னாங்க, இது வந்து இப்படி வளர்ந்து போகுதுல்ல, இதை சின்ன செடியாக இருக்கும்போது இந்த நுனியை வந்து கிள்ளி விட்டுட்டா அது ரெண்டு மூணு பிரான்ச்சாக பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, எனக்கு மனம் இல்லை, பட் வந்து மேலே வந்து காய் இல்லாததுனால நான் கிள்ளி விட்டேன். இங்கே பாருங்கள், இந்த ஒரு பிரான்ச் அடிக்குது, இந்த ஒரு பிரான்ச் வருது. அப்புறமா இன்னொரு செடியிலையும் கட் பண்ண. இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து காய் வர்றதுக்கு முன்னாடி கட் பண்ணிவிட்டு இந்த வருது ஒன்று ரெண்டு ரெண்டு பிரான்ச் வருது. இந்த இந்த பூனை அத்தியில் வந்து நான் வந்து கட் பண்ணி எதுவுமே விடலை. வாங்கிட்டு வரும்போது அது வந்து கீழே குட்டியாக ஒரு பிரான்ச் இருந்துச்சு, அடுத்தது வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இது காய் வர்றதுக்கு முன்னாடி இதில் கட் பண்ணலாமான்னு நினச்சேன். ஆனால் வந்து இந்த வெரைட்டிலாம் வந்து நான் ரெண்டு பிளான்ட் வாங்கிட்டு வந்தேன் இதே வெரைட்டின்னு சொல்லிட்டு. பட் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் பாருங்கள் லீஃப் வேரியேஷன். இது வந்து நம்ம கை மாதிரி இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். மூணு நாலு அஞ்சு அஞ்சு விரல் மாதிரி வரும். இது வந்து நமக்கு வந்து அந்த பப்பாளி லீஃப் மாதிரி வரும், இஸ்ரவேலத்தி. ஸோ அப்புறமா நம்ம டேபிள் ஆரஞ்சு வந்து நிறைய பிஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் காமிச்சிருப்பேன், கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்திருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து பார்படோஸ் செரி பிளான்ட் வச்சுருக்கவங்க யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், இது வந்து சீச சீசனலுக்கு தான் பூக்குமா என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம வந்து தோட்டக்கலை பண்ணையிலேருந்து வாங்கினோம்ல, அதில் வந்து ஃபுல்லாக காய் இருந்துச்சு. ஸோ நான் அதனால் கட் பண்ணி விட முடியலை. ஆனாலுமே இங்கே சைடில் ஒரு பிரான்ச் வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா நம்ம மல்பரி வந்து நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து கட் பண்ணி விட்டாச்சு. இங்கே பாருங்கள், குட்டி குட்டியாக மல்பரி வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. நிறைய பேர் மல்பரி பிளான்ட் கேட்டிங்க, ரொம்ப ரொம்ப சாரி. நாங்கள் கேட்ட இடத்துல வந்து எனக்கு வந்து மல்பரி கிடைக்கல. இன்னொரு இடத்துல தேடி போனேன். தேடி போனால் சாதா நார்மல் மல்பரி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் கேட்டது லாங் மல்பரினால நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணலை. ஸோ அதனால தான் டிலே ஆகுது, ரொம்ப சாரி. கிடைச்சா கண்டிப்பாக உடனே அவைலபிளாக இருக்குன்னு நான் வீடியோ போடுறேன். அப்புறமா நம்ம செரிப்பழம், இப்போ வந்து இந்த செரிப்பழம் வந்து நல்லா கனிஞ்சது பறித்து சாப்பிட்டோன்னா நம்ம வந்து ப்ளம்ஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த டேஸ்ட்டில் இருக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. ஸோ முன்னாடி இருந்ததுலேருந்து பழமுமே கொஞ்சம் பெருசாக ஸ்டார்ட் ஆகிருக்குது. ப்ளம்ஸ் வந்து லைட் ஒரு ஸ்வீட்னஸும் லைட் ஒரு புளிப்பு தன்மையும் இருக்கும்ல, அந்த டேஸ்ட் வர ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட்லாம் ஒரு டேஸ்ட்டுமே தெரியாது, இப்போ அந்த மாதிரி டேஸ்ட் வர ஸ்டார்ட் ஆயிருக்குது.
அப்புறமா ஸ்டார் ஃப்ரூட்டு ஃபர்ஸ்ட்லாம் ஒரு சீடு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு சீடு இருக்குது இதில். அப்புறமா வந்து ஸ்டார் ஃப்ரூட்டு அது ஏதோ காய்க்குது, ஃபுல்லாக வந்து பூச்சியாக இருக்குது,
ஃபுல்லாக எறும்பு. நீ ஒழுங்காக கவனிக்கலை.
எறும்பு. நீ நீ வந்து அதுக்கு ஏதாவது ஃபர்டிலைசர் ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட்டுமே எங்ககிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸ்டார் ஃப்ரூட்டு, அத்தி செடி, வேறையும் நிறைய ஃப்ரூட்ஸ் செடி, ப பல ஆல் சீசன், பல ஆல் சீசன் மாவு, அப்புறம் சீமை நெல்லி, அப்படி நிறைய பிளான்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே எலுமிச்சா இதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே நல்லா பெரிய காயாக வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. க்ரீனும் க்ரீனும் சேர்ந்துருக்கனால உங்களுக்கு தெரியாது, நிறைய காய் காய்ச்சிருக்குது.
இதுலேயும் மாவு பூச்சியாக தான் இருக்கு.
அது என்ன அடுத்தது வந்து இங்கே ஜெவந்தி செடி சூப்பராக நிறைய பூ பூத்துருக்காங்க. அப்புறம் எல்லோ கலர் இதில் லாஸ்ட் வீடியோவில் வந்து நல்லா விரியாமல் இருந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லோ தான். அந்த பக்கம் கொஞ்சம் கூட பூ பெருசாக விரிஞ்சிருக்குது. அடுத்ததாக வந்து இது ஒரு வெரைட்டி கலரு. இதெல்லாம் வந்து நம்ம க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் வந்து கிட்டத்தட்ட நம்ம அந்த பிளான்டெல்லாம் வாங்கி வச்சு ஒன் இயர் பக்கம் ஆகியாச்சு. அதே தாய் செடி தான் கட் பண்ணி க்ரூம் பண்ணி ஃபர்டிலைசர் கொடுத்துருக்கேன். அடுத்து திழுத்து மொட்டு வச்சு நமக்கு வந்து பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்காங்க. அதுக்கப்புறமா இதுவும் அதே சேம் பிளான்ட்டு தான். இங்கே பாருங்கள், இந்த இதழ் வந்து ஈக்கிள் ஈக்கிள் மாதிரி வர இதழ் சூப்பராக அழகாக பூத்துட்ருக்காங்க, பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம கோல்டன் டாலியா. கோல்டன் டாலியா வந்து பிளான்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இன்னும் வந்து ரெடியாகி பிளான்ட் வரல. ஸோ அதனால தான் டிலேயில் இருக்குது. அப்புறமா வந்து இந்த கலருமே பூ பூத்துருக்காங்க. ஆனால் வந்து இதில் ஏதோ ஒரு நோய் தாக்கி இருக்குது. நல்லா தான் இங்கே பாருங்கள், நல்லா தான் ஜவந்தி செடி இங்கே பாருங்க, இங்கே மொட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், பிளான்டெல்லாம் வாடி கிடக்குது. இப்படியுமே நிறைய பிளான்ட் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு பக்கம் நல்லா வந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. அது என்னன்னு தெரியல. அடுத்தது வந்து நம்ம வந்து டயந்தசிஸ் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வாங்கினது தான். டயந்தசிஸை பொறுத்தளவில் வாங்கிட்டு வந்ததையுமே இந்த பூவெல்லாம் கட் பண்ணி க்ரூம் பண்ணி விட்டுருங்க. அப்போ இந்த பிளான்ட்டை வந்து நம்ம காப்பாற்றிடலாம். பூவை பறிக்காமல் விட்டுட்டீங்கன்னா அந்த பிளான்ட்டை வந்து காப்பாற்ற முடியாது. அப்புறமா இது வயலட் கலரு, இங்கே பாருங்க. இது வந்து அந்த கட்டியாக கட்டிங்ஸில் வச்சுருப்பாங்கல்ல, அந்த பிளான்ட் வாங்கிட்டு வந்தது தான். எல்லா பிளான்ட்டும் போயிட்டு அந்த பாட்டில் இருந்ததில் அது ஒன்று தான் இதாக இருக்குது. அப்புறம் வந்து இது வந்து கொழுந்து சூப்பராக மருகுன்னு சொல்கிறாங்க. கொழுந்து எப்படி நமக்கு மணக்குமோ, மண்டிக்கட்டு கோயில் திருவிழாக்கு வாங்குவோம்ல, அதே கொழுந்து மாதிரியே தான் மணம் இருக்குது. அப்புறம் ரோஸ்மேரி பாருங்கள், புஷ்ஷியாக சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க.
இன்னும் ஒரு பிளான்ட் இருக்குது. அப்புறம் நான் குட்டியாக எடுத்து வச்சு இன்னும் ஒரு பிளான்ட் அழகாக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஓவரால் வியூ. அப்புறமா வந்து நம்ம கார்னேஷியாவும் நல்லா அழகாக பூ பூத்துட்டு இருக்காங்க. புதுசாக கார்னேஷியா பூத்த கலருமே ரொம்ப அழகாக அடுக்காக சூப்பராக பூ பூத்துருக்காங்க. அப்புறம் இந்த கலர்ஸ் இது எல்லாமே எல்லாமே கட்டிங்ஸ் போட்டு சூப்பராக செட் பண்ணியிருக்கேன். அங்கே அந்த பக்கம் இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருது அந்த மாதிரி எல்லாம். அப்புறமா ரோசஸும் கொஞ்சம் பூத்துருக்காங்க. பன்னீர் ரோஸு இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய், ஹாப்பி கார்டனிங், டாட்டா, பாய்.